நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம் முன்னோர்கள் நாம் வாழும் பூமியை சுற்றி உள்ள 9 கோள்களை கண்டறிந்து நவகிரகங்களை சிலையா வடித்து வழிபட்டு வந்திருக்காங்க. அறிவியலையும் தாண்டி எந்த டெக்னாலஜிஸும் இல்லாத அந்த காலத்திலேயே கிரகங்களோட பெயர்ச்சிகளை கணக்கிட்டு ஒரு மனிதனோட பிறப்பு முதல் இறப்பு வரை இப்படிதான் நடக்கும்னு எதிர்காலத்தை கணிச்சு உறுதியா சொல்லிருக்காங்க. இந்த 9 கோள்களும் யாரு? கடவுளா இல்ல சாதாரண மனிதரா? எப்படி இவங்களுக்கு இந்த பதவி கிடைச்சதுன்னு நவகிரகங்கள் உருவான புராண வரலாற்றையும் அவங்களோட மனைவி மற்றும் பிள்ளைகள் பற்றிய பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொரு மனுஷனோட பாவ புண்ணியத்தின்படி அவங்களுக்கு ஏற்ற சரியான பலன்களை கொடுத்து வாழ்க்கையை நல்வழிப்படுத்த இறைவனால் நியமிக்கப்பட்ட 9 நபர்களை தான் நவகிரகங்கள்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் சூரிய பகவான் பற்றி பார்க்கலாம். சூரியனின் பிறப்பு பற்றி 2 விதமான தகவல்கள் இருக்கு. ஒன்னு, விஷ்ணுவோட தொப்புள் கொடியிலிருந்து பிறந்த பிரம்மா ஈரேழு உலகத்தை படைக்கும் போது அனைத்து உலகங்களும் இருள்மயமாக இருந்திருக்கு. அந்த இருளை போக்க ஓம் என்ற பேரொளிய விஷ்ணு பகவான் உருவாக்கியிருக்காரு. அந்த ஒளியிலிருந்து பிரகாசமான ஒளியுடன் சூரிய பகவான் தோன்றியிருக்காருங்கிறது மார்க்கண்டேய புராணத்துல சொல்லப்பட்டிருக்க கதை. சூரியன் பற்றிய மற்றொரு வரலாறு என்னன்னா, பிரம்மா தன்னோட படைப்பு தொழிலை விரிவுபடுத்த சப்த ரிஷிகளை உண்டாக்கியிருக்காரு. அவங்கள மாரீஷி முனிவருக்கு பிறந்தவர் கஷ்யபர். அவருக்கு மொத்தம் 13 மனைவிகள். அதுல மூத்த மனைவியான அதிதி பெற்ற மகன் தான் சூரிய தேவன்னு சூரிய புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. சூரிய தேவன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து நவகிரகங்கள்ல முதன்மையானவரா வரம் பெற்றிருக்காரு. இவர் விஸ்வகர்மாவோட பொண்ணு சந்தியா தேவியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு யமனும் யமுனா தேவியும் பிறந்திருக்காங்க. சூரியனோட வெப்பத்தை தாங்க முடியாத சந்தியா தேவி தன்னோட நிழல்லேந்து சாயா தேவியை படைச்சாங்க. சாயா தேவிக்கும் சூரியனுக்கும் பிறந்தவர் தான் சனி பகவான். சூரியன் மும்மூர்த்திகளின் அம்சமா இருக்கவர். பிருகு முனிவர், வால்மீகி, அகத்தியர், வசிஷ்டர், கர்ணன், சுக்ரீவன்லாம் சூரிய தேவனோட அருளால் பிறந்தவங்கன்னு ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் தெரிவிச்சிருக்காங்க. நவகிரகங்கள்ல சூரியனுக்கு அடுத்தபடியா வருபவர் சந்திர பகவான். அத்திரி மகரிஷிக்கும் அனுஷியாவிற்கும் 3 குழந்தைகள் பிறந்தாங்க. அவங்க தான் துர்வாசர், தத்தாத்திரேயர், சோமன். துர்வாசர் வேதங்கள் நன்கு கற்று இறைவன் கிட்ட அன்பு செலுத்தி மகரிஷியாகிட்டாரு. தத்தாத்திரேயர் மும்மூர்த்திகளின் அம்சமா உள்ள ஒருத்தர், தேவகணங்கள்ல ஒருவரா இணைஞ்சிட்டாரு. சோமன் பிரம்மாவை நோக்கி பல கோடி ஆண்டுகள் தவம் இருந்து நவகிரகங்கள்ல ஒருவரா மாறிட்டாரு. அதனாலதான் சோமன் சந்திரதேவனா மாறியிருக்காரு. பிறவியிலேயே சிறந்த பிறவி மானிட பிறவி. அதுல எந்த ஊனமும் இல்லாமல் நல்ல அழகோடு இருந்தவர் சந்திரன். பிரஜாபதி தக்ஷனின் 27 மகள்களை ஒரே நாளில் திருமணம் செய்து கொண்டவர்.
சூரியன் அளவுக்கு சந்திரனை யாருக்கும் பிடிக்காது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் தான் தான் இந்த உலகத்திலேயே சிறந்தவங்கிற தலைகணத்தோட நிறைய தப்பு பண்ணியிருக்காரு. அதுல ஒரு பெரிய தப்பு, குரு பகவான் பிரகஸ்பதியோட மனைவி தாராதேவியை கடத்திட்டு போய் குடும்பம் நடத்தியிருக்காரு. அதனால தாராதேவி கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு பிறந்தவர் தான் புதன். புதனை எடுத்து சந்திரதேவன் தன்னோட 27 மனைவிகள் கிட்ட கொடுத்து நல்லபடியா வளர்க்க சொல்லி இருக்காரு. அவங்களும் பாசமா வளர்த்து வந்திருக்காங்க. வாலிபம் அடைஞ்சதும் தன்னோட பிறப்பை பத்தி தெரிஞ்ச பிறகு எல்லார் மேலேயும் கோபப்படுறாரு புதன். சந்திரனையும் பிடிக்கல, குரு பகவானையும் பிடிக்கல. அரச பதவியை துறந்து சன்னியாசியா காட்டுக்கு போய் விஷ்ணுவை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. விஷ்ணு பகவான் புதனுக்கு எல்லா கலைகளையும் கத்துக் கொடுக்கிறாரு. அரச பதவியை துறந்து ஆசிரமத்துல வாழ்க்கை நடத்தி வந்த புதன் சகல கலைகளும் கற்று அழகு நிறைந்தவராய் இருந்திருக்காரு. அவர் மீது காதல் வசப்பட்ட தேவலோக பெண் ஒருத்தி புதன் கிட்ட தன்னோட விருப்பத்தை சொல்லி, நான் உங்களை திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன்னு சொல்றா. எனக்கு நடந்த மாதிரி இன்னொரு குழந்தைக்கு நடக்கக்கூடாது, நான் திருமணமே செஞ்சுக்க போறதில்லைன்னு அவளை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு புதன். இதை கேட்டதும் கோபப்பட்ட தேவலோக பெண் புதனை ஒரு திருநங்கையா மாற சாபம் கொடுக்கிறா. புதன் சிவனை நோக்கி தவம் இருக்காரு. புதன் நாராயணனோட அம்சம். புதனோட பிறப்பு பற்றி அறிஞ்ச சிவபெருமான் புதனோட சாபத்தை நீக்கி நவகிரகங்கள்ல ஒருவரா நியமிச்சு அனைத்து கலைகளுக்கும் தெய்வமா இருக்க புதனை பெருமைப்படுத்தி இருக்காரு. தீய கிரகங்கள் உண்டாக்கும் தீமைகளை அழிச்சி நல்லதை கொடுக்கிற சக்தி புதன் கிட்ட அதிக அளவில் இருக்கு. அடுத்து செவ்வாய் பகவான் பற்றி பார்க்கலாம். இவரோட பிறப்புக்கு இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுது. பரத்வாஜ முனிவரின் மகனா பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்ககாரகன் என்றும், இன்னொன்னு சிவபெருமானுக்கும் பூமாதேவிக்கும் பிறந்தவர் என்றும் இரண்டு கதைகள் சொல்லப்படுது. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன்கிற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்கான். அவனோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டப்போ, என்னோட ரத்தம் தரையில் விழுந்தால் அதிலிருந்து என்னை போல நூற்றுக்கணக்கானவர்கள் பிறக்க வேண்டும்னு வரம் கேட்டிருக்கான். சிவபெருமானும் அந்தகாசுரன் கேட்ட வரத்தை அப்படியே கொடுத்திருக்காரு. சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கின ஆணவத்துல அந்தகாசுரன் முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள், மனிதர்கள்னு இப்படி பேதம் பார்க்காமல் எல்லாருக்கும் துன்பம் கொடுத்து வந்திருக்கான். அவனோட துன்பத்தை பொறுக்க முடியாத தேவர்கள் சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. பக்தர்களோட துன்பத்தை போக்குறதுக்காக சிவபெருமானே அந்தகாசுரனோட போர் செய்ய முடிவெடுக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் இடையே கடுமையான போர் வானத்தில் நிகழ்ந்துட்டு இருக்கு. இந்த யுத்தம் பல ஆண்டுகள் நிகழ்ந்துச்சா. போர் முடிவடையும் நேரத்தில் சிவபெருமானின் உடம்பிலிருந்து வியர்வை சொட்டுகள் நிலத்தில் விழுந்திருக்கு. அது நிலத்தை ரெண்டா பிரிச்சிருக்கு. பூமியிலிருந்து அப்பதான் செவ்வாய் கிரகம் பிறந்துச்சாம். சிவபெருமான் அவர் கையில இருந்த சூலாயுதத்தால அந்தகாசுரனை வதம் செஞ்சிருக்காரு. அந்தகாசுரன் உடம்பிலிருந்து விழுந்த இரத்த துளிகளை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி பூமியில் விழாமல் தடுத்திருக்கு. தேவர்களும் முனிவர்களும் அந்தகாசுரன் இறந்த செய்தியை கேள்விப்பட்டு ஆனந்தப்பட்டிருக்காங்க. இந்த வரலாறு ஸ்கந்த புராணத்திலேயே கூறப்பட்டிருக்கு. அரக்கனோட ரத்தத்தை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி கொண்டதால் தான் அது சிவப்பு நிறமா இருப்பதா கூறப்பட்டிருக்கு.
மற்றொரு புராண கதையின்படி ஒரு நதிக்கரையில பரத்வாஜ முனிவர் குளிக்க போனப்போ தேவலோக மங்கை அங்க குளிச்சுட்டு இருந்திருக்கா. இரண்டு பேரும் காதல் வசப்பட்டு குடும்பம் நடத்தி இருக்காங்க. கர்ப்பம் அடைஞ்சு குழந்தையும் பிறந்திருக்கு. தேவலோகம் போகும்போது குழந்தையை எடுத்துட்டு போக முடியாதுன்னு தேவலோக பெண் சொல்றா. முனிவர் என்னால ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் நதிக்கரையிலேயே குழந்தையை விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த குழந்தைய பார்த்த பூமாதேவி மனம் இறங்கி குழந்தைய அவங்க கூட எடுத்துட்டு போயிருக்காங்க. குழந்தைய 5 வயசு வரைக்கும் நல்லபடியா வளர்த்திருக்காங்க. அந்த குழந்தை தான் நம் செவ்வாய் பகவான். பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அவருக்கு பூமிகாரகன்கிற பெயரும் உண்டு. பூமிகாரகனுக்கு 5 வயசானதும் தன்னோட தாய் பூமாதேவின்னு நினைச்சு என்னோட தந்தை யாருன்னு போய் கேட்கிறாரு. பூமாதேவி அவரோட கதையை சொல்லி குழந்தையை அழைச்சிட்டு போய் பரத்வாஜ முனிவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. பரத்வாஜ முனிவரும் தன்னோட பையனை பாசமா ஏத்துக்கிட்டு அவருக்கு செவ்வாய்னு பெயர் சூட்டி ஆசானா இருந்து எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுக்கிறாரு. செவ்வாய் பகவானும் நாளுக்கு நாள் கல்வி பயிற்சி, வில் வித்தை, போர் பயிற்சி, வீர கலைகள் என எல்லா கலைகளையும் ரொம்ப சீக்கிரமாவே கத்துக்கிறாரு. ஒரு தாயோட மடியில் பாசமா வளராத செவ்வாய் பகவானுக்கு குடும்பம், தாய், மனைவி, இல்லற உறவுன்னு இப்படி எதுவுமே பிடிக்காம போயிடுச்சாம். அதனாலதான் ஒருத்தரோட ஜாதகத்துல உறவுகள் சம்பந்தமான ஸ்தானங்கள்ல செவ்வாய் பகவான் நின்றாலும் பார்த்தாலும் அந்த ஸ்தானத்துக்கு பாதிப்பை உண்டு பண்றாரு. இதை தான் செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். அடுத்து குரு பகவான் பற்றி பார்க்கலாம். அங்கீரஷ முனிவருக்கும் வசுதாவிற்கும் பிறந்த பிள்ளைகளில் ஒருவர் குரு பகவான். அறிவில் சிறந்த இவர் தேவர்களின் குருவா இருக்கவர். இவரோட நுண்ணறிவின் காரணமாக பிரகஸ்பதினு அழைக்கப்பட்டிருக்காரு. பிரகஸ்பதிங்கிற சொல்லுக்கு ஞான தலைவன்னு பொருள். பிரகஸ்பதி காசியில் பல காலம் சிவபெருமான வேண்டி கடுமையான தவம் இருந்திருக்காரு. அதனால சிவபெருமான் தேவர்களுக்கு குருவாயிருக்கும் பதவியும் நவகிரகத்தில் ஒருவராயிருக்கும் பதவியும் கொடுத்திருக்காரு. தேவர்களுக்கு குருவா இருந்து அவங்கள வழி நடத்தி செல்றதால குரு பகவான்னு அழைக்கிறோம். இவருக்கு 2 மனைவிகள், ஒன்று தாராதேவி, இன்னொன்று சந்திராதேவி. இவருக்கு யமகண்டன், கச்சா, கேசரின்னு 3 மகன்கள் இருக்காங்க. இவரை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் உள்ள வித்தியாசம் சொன்ன வீடியோல நிறைய விவரங்கள் சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்க. அடுத்து சுக்கிர பகவான் பத்தி பார்க்கலாம். பிருகு முனிவருக்கும் காவிய மாதாவிற்கும் பிறந்தவர். விஷ்ணு பகவான் தன் தாயோட தலையை வெட்டினதால விஷ்ணு பகவான சுக்கராச்சாரியாருக்கு சுத்தமா பிடிக்காம போயிடுது. குரு பிரகஸ்பதியை விட சுக்கிராச்சாரியார் திறமசாலியா இருந்தும் அங்கரீஷ முனிவர் சுக்கராச்சாரியார தேவர்களுக்கு குருவா நியமிக்காம தன்னோட மகனை தேவகுருவா ஆக்குனதால அவருக்கு எதிரா அசுரர்களுக்கு குருவா ஆகியிருக்காரு. சிவனோட வயிற்றில் 1000 ஆண்டுகள் தவம் இருந்ததால சிவபெருமான் சுக்கராச்சாரியார நவகிரகங்கள்ல சுக்கிர பகவானா ஆக்கியிருக்காரு. மகாபலி அரசனை அழிக்க வந்த விஷ்ணுவை தடுத்ததால சுக்கராச்சாரியாரோட ஒரு கண்ணை குருடா ஆக்கிடுவாரு விஷ்ணு பகவான். அதனாலதான் சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண் இல்ல.
அடுத்து சனி பகவான் பற்றி பார்க்கலாம். சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர். நவகிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் இவர் மட்டும்தான். சூரியனுக்கு அடுத்தபடியா இந்த சனியும் குருவும் தான் பெரிய கிரகங்கள்னு சொல்லப்படுது. தன்னோட பெரியம்மா சந்தியாதேவி கூட நடந்த சண்டையில சந்தியாதேவிய காலால சனி எட்டி உதைச்சதால யமதர்மன் சனியோட ஒரு காலை வெட்டி ஊனமாக்கிட்டாரு. இதனாலதான் சனி பகவானுக்கு ஒரு கால் ஊனமா இருக்கு. அடுத்து ராகு கேது பற்றி பார்க்கலாம். கஷ்யப்பருக்கும் திதிக்கும் பிறந்த அசுர மகன் ஸ்வர்பானு. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்த போது விஷ்ணு பகவான் மோகினியா அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்துல மேல் பாதி தேவர்களுக்கும் கீழ்பாதி அசுரர்களுக்கும் கொடுக்கிறதா ரெண்டு தரப்பு கிட்டையும் ஒப்பந்தம் போடுறாரு. மோகினியோட அழகுல மயங்கி ரெண்டு தரப்பும் சரின்னு சொல்றாங்க. மோகினி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தத்தை நிறைய கொடுத்திருக்காங்க. மோகினியோட மாய வலையில சிக்காத ஒரே ஒரு அசுரன் இந்த ஸ்வர்பானு மட்டும்தான். ஏதோ சதி நடக்குதுன்னு சுதாரிச்சு தேவர்கள் போல உருவம் எடுத்து ஸ்வர்பானு இடையில புகுந்து அமிர்தத்தை வாங்கி குடிச்சிட்டாரு. இதை கவனிச்ச சூரியனும் சந்திரனும் விஷ்ணுவோட அவதாரமான மோகினி கிட்ட சொல்றாங்க. மோகினி தன்னோட அமிர்தத்தை கொடுக்க வச்சிருந்த ஆப்ப கரண்டியால ஸ்வர்பானுவோட தலைய வெட்டிடுறாங்க. அமிர்தத்தை சாப்பிட்டதால ஸ்வர்பானுக்கு மரணம் ஏற்படல. மோகினி எப்படியாச்சும் அசுரர்களுக்கு அமிர்தத்தை கொடுக்காம காரணம் சொல்ல பார்த்திருக்காங்க. தேவர்களும் அசுரர்களும் போட்டுக்கிட்ட ஒப்பந்தத்தை ஸ்வர்பானு மீறினதால அமிர்தத்தை அசுரர்களுக்கு கொடுக்கல. இந்த ஸ்வர்பானுவால தான் நமக்கு அமிர்தம் கிடைக்காம போச்சு. அவரை அசுர இனத்தோட சேர்த்துக்காம ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஸ்வர்பானு பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காரு. அவரோட தவத்தில் மகிழ்ந்த பிரம்மதேவன் என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. என்னோட உடம்ப ஒண்ணு சேர்த்து வைங்க, என்னைய யாருக்கும் பிடிக்கல, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க செய்யுங்க. சூரியன் மற்றும் சந்திரனால் காட்டி கொடுக்கப்பட்டு நான் இந்த நிலையை அடைஞ்சிட்டேன். அவங்கள பழி வாங்குறதுக்காக ஸ்வர்பானு இப்படி ஒரு வரத்தை பிரம்மதேவர்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு பிரம்மதேவன் விஷ்ணுவால வெட்டப்பட்ட உன் தலை இனி எப்போதும் ஒன்னா சேராது. வெட்டப்பட்ட தலையோட பாம்பு உடல் சேர்ந்து ராகு என்றும், வெட்டப்பட்ட உடம்போட 5 பாம்பு தலைகள் சேர்ந்து கேதுவாக இருந்து நவகிரகங்கள்ல 2 பேருக்கும் இடத்தை கொடுத்து பெருமைப்படுத்தி இருக்காரு. அதோட பிரம்மதேவர் நவகிரக பரிபாலனத்துல நீங்க இணையும் போது சூரியன் மற்றும் சந்திரன் ஒளிகளை அடக்கி அவங்களுக்கு கிரகண தோஷத்தை ஏற்படுத்துவீங்க, அப்போ கிரகணம் பிடிக்கும்னு சொல்லி 3 வரத்தையும் கொடுத்திருக்காரு. நீங்க 2 பேரும் பூமியில் தோன்றிய உயிர்களுக்கு ஞானம் மற்றும் மோட்சம் பெற அனுகிரகம் செய்வீங்கன்னு சொல்லியிருக்காரு. பூமியை சுற்றியுள்ள எல்லா கிரகங்களும் சுற்றி சுழன்று கொண்டுதான் இருக்கு. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லாம் மாத கிரகங்கள். சந்திரன் தினமும் மாறும் கிரகம். குரு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பெயர்ச்சியாகுபவர். ராகு கேது 1.5 வருடத்திற்கு மட்டுமே பெயர்ச்சியாகும். சனி மட்டுமே 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடியது. அதனால்தான் சனி பெயர்ச்சிக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாங்க.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா நீங்க ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க நவகிரகங்களின் புகழ்பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிருக்கீங்களா? உங்க ராசி மற்றும் உங்க லக்னம் தெரிஞ்சா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.